அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். தலைவனே, உன்னைப் பெறாத துன்பத்தால் பிணங்கி நிற்கிறேன். என்னை நீ சேர வேண்டும். சேர வேண்டுமெனில் ஊடல் தீர வேண்டும். தீர வேண்டுமெனில் செய்வன செய்து அதனைத் தீர்க்க வேண்டும். பிணக்கம் தீராமல் கலக்கப் பார்ப்பது முன்னமே துன்புற்று அழிந்தவர்களை மேலும் மேலும் துன்புறுத்துதல் ஆகாதா? ஊடியவரை உணராமை வாடிய வள்ளிமுதல் அறிந்தற்று. வா, என் ஊடலைத் தீர்த்துவிடு. உயிரோடு கலந்துவிடு. என் உணர்வை உணராமல் நீ புணர்வை தவிர்ப்பது நீரோடு சேராமல் வாடிய கொடியை வேரோடு அறுப்பது போன்றதாகும். நலத்தகை நல்லவர்க்கு ஏர் புலத்தகை பூ அன்ன கண்ணார் அகத்து. ஊடல் என்பது கேடன்று. கீழான குணமுமன்று. கொண்டாட வேண்டிய குணங்களுள் ஒன்று. நல் இயல்புகள் மிகுந்த ஆடவர்களுக்கு அழகென்பது வேறொன்றுமன்று, அன்புற்ற பெண்களின் ஆசை மிகுதியால் உண்டாகும் அழுத்தமான ஊடல்தான்.